கார்பனீரொக்சைட்டு. கார்பனீரொக்சைட்டு என்பது C O two என்ற மூலக்கூற்று வாய்ப்பாடு கொண்ட ஒரு நிறமற்ற வாயுவாகும். கார்பனீரொக்சைட்டு, கார்பன் டை ஆக்சைடு, கரியமில வாயு என்று பல பெயர்களாலும் இதை அழைக்கிறார்கள். கார்பனீரொக்சைட்டு உலர் காற்றை காட்டிலும் அறுபது சதவீதம் அடர்த்தி மிகுந்ததாகும். ஒரு கார்பன் அணு இரண்டு ஆக்சிசன் அணுக்களுடன் சக பிணைப்பு மூலம் இரட்டை பிணைப்புகளால் பிணைக்கப்பட்டு கார்பன் டை ஆக்சைடு மூலக்கூறு உருவாகிறது. நடைமுறையில் இவ்வாயு புவியின் வளிமண்டலத்தில் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் நான்கு சதவீதம் என்ற குறைந்த சுவடு அளவில் உள்ளது. கன அளவில் இந்த அளவு மில்லியனுக்கு நானூற்றி பத்து பகுதிகள் ஆகும். தொழில் புரட்சிக்கு முன்னால் இந்த அளவு மில்லியனுக்கு இருநூற்றி எண்பது பகுதிகள் மட்டுமே இருந்தது. எரிமலைகள், சூடான நீரூற்றுக்கள், வெந்நீர் ஊற்றுகள் போன்றவை கார்பனீரொக்சைட்டின் இயற்கை மூலகங்களில் சிலவாகும். நீர் மற்றும் அமிலங்களின் செயற்பாடுகளால் கார்பனைட் பாறைகளில் இருந்து இது விடுவிக்கப்படுகிறது. கார்பன் டை ஆக்சைடு தண்ணீரில் கரையக்கூடியதாக இருப்பதால் அது நிலத்தடி நீரில், ஆறுகள் மற்றும் ஏரிகள், பனிக்கட்டி, பனிப்பாறைகள் மற்றும் கடல் நீர் ஆகியவற்றில் இயல்பாகவே கலந்துள்ளன. பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுவிலும் கார்பன் டை ஆக்சைடு கலந்துள்ளது. கார்பனீரொக்சைட்டு கார்பன் சுழற்சியில் கிடைக்கக்கூடிய கார்பன் ஆதாரமாக இருக்கிறது. வளிமண்டல கார்பன் ஆக்சைடு பூமியில் உயிரினங்களுக்கான முதன்மை கார்பன் ஆதாரமாகவும் விளங்குகிறது. தொழில் புரட்சிக்கு முன்னர் வளிமண்டலத்தில் இருந்த கார்பன் ஆக்சைடு அடர்த்தி உயிரினங்களின் ஒளிச்சேர்க்கை மற்றும் புவியியல் நிகழ்வுகள் மூலம் ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளன. தாவரங்கள், பாசிகள் மற்றும் சயனோபாக்டீரியாக்களின் ஒளி ஆற்றலின் உதவியோடு கார்பனீரொக்சைட்டு, நீர் ஆகியவற்றை பயன்படுத்தி ஒளிச்சேர்க்கை முறையில் உணவு தயாரிக்கின்றன. இவை இவ்வினையின் கழிவுப் பொருளாக ஆக்சிசனை வெளியிடுகின்றன. காற்றை சுவாசித்து வாழுகின்ற அனைத்து உயிரினங்களும் கார்பனீரொக்சைட்டை வெளிவிடுகின்றன. மனிதன் உட்பட காற்றை சுவாசிக்கும் அனைத்து உயிரினங்களும் கார்பனீரொக்சைட்டை காற்றில் கலக்கச் செய்கின்றன. மீனின் செதில்களில் இருந்து இவ்வாயு தண்ணீரில் விடப்படுகிறது. கரிம வேதியியல் பொருள்கள் சிதைவடையும் போது ரொட்டி, பியர் மற்றும் மதுபானங்கள் தயாரிக்கையில் சர்க்கரையை நொதிக்கச் செய்யும் போதும் கார்பனீரொக்சைட்டு உருவாகிறது. இயற்கை எரிவாயு, பெட்ரோலியம், புதைப்படிவுகள், நிலக்கரி, மரம் போன்ற கரிமப் பொருட்கள் காற்றில் எரியும் போது கார்பனீராக்சைடு உருவாகிறது. பேரளவில் நிகழப்படும் ஆக்சினேற்றம் செயல்முறைகளில் விரும்பத்தக்காத உடன் விளைபொருளாக கார்பனீராக்சைடு உருவாகிறது. உதாரணமாக அக்ரலிக் அமிலம் தயாரிப்பின் ஆண்டுக்கு ஐந்து மில்லியன் டான்கள் கார்பனீராக்சைடை விளைபொருளாக உருவாகிறது. பற்ற வைத்த மற்றும் தீ அணைக்கும் கருவிகளில் கார்பனீராக்சைடு ஒரு மந்த வாயுவாக பயன்படுத்தப்படுகிறது. காற்று துப்பாக்கிகள் மற்றும் எண்ணெய் மீட்பு கருவிகள் ஆகியவற்றில் அமுத்தமளிக்கும் வாயுவாக பயன்படுத்தப்படுகிறது. ஒரு இரசாயன மூலப்பொருளாகவும் மற்றும் கார்பனில் உள்ள கார்பனினை நீக்க உதவும் திரவ கரைப்பானாகவும் மீ உலர்த்தியாகவும் கார்பனீராக்சைடு வாயு பயன்படுத்தப்படுகிறது. குடிநீர் மற்றும் கார்பனேற்றம் பானங்களிலும் பொங்குதலுக்கான கார்பனீராக்சைடை சேர்க்கப்படுகிறது. குளிரூட்டிகளில் பயன்படுத்தப்படும் உலர் பனிக்கட்டியாகவும் திட கார்பனேட்டுகள் பயன்படுத்தப்படுகின்றன. புதைபடிவ எரிபொருள்களின் பயன்பாடு காரணமாக வளிமண்டலத்தில் வெளியிடப்படும் கார்பனீராக்சைடு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின் போது தொன்னூற்றி ஒன்பது தசம் நான்கு சதவீதம் கார்பனீராக்சைடு உமிழ் என பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகிறது. பூமியில் வளிமண்டலத்தில் மிகவும் குறிப்பிடத்தக்க நீண்டகால பைங்குடில் வாயுவாக கார்பனீராக்சைடு காணப்படுகிறது. தொழிற்துறை புரட்சி, இடவியல் உமிழ்வுகள், புதைப்படிவ எரிபொருள் பயன்பாடுகள், காடுகள் அழித்தல் ஆகிய செயற்பாடுகளால் வளிமண்டலத்தில் கார்பனீராக்சைடு செறிவு வேகமாக அதிகரித்து புவி மேற்ப புவி வெப்பமடைவதற்கு வழிவகுக்கின்றது. தண்ணீரில் கரைந்த கார்போனிக் அமிலமாக உருவாகும் என்பதால் கடல் நீரை இது அமிலமாக்கியும் வருகிறது. வரலாறை பார்க்கும் பொழுது தனித்தியங்கும் ஒரு பொருளாக முதன் முதலில் விவரிக்கப்பட்ட வாயு கார்பனீராக்சைடாக காணப்படும். ஸ்கொட்லாந்தில் வேதியர்களால் யோசப் பிளாக் எனப்படுபவர் கார்பனீராக்சைடை பண்புகளை ஆராய்ச்சி செய்தார். கல்சியம் கார்பனேட் எனப்படும் சுண்ணாம்பு கல்லை அமிலங்களுடன் சேர்த்து சூடுபடுத்தினால் கார்பனீராக்சைடு உருவாகும் என கண்டறிந்தார். இவ்வாயு காற்றை விட கனமானதாகவும் காணப்பட்டதாகவும் அவர் விவரிக்கிறார்.
சுண்ணாம்பு நீர் வழியாக இதை ஊதும் போது கால்சியம் கார்பனேட் வீழ்படிவாகிறது என்பதையும் அறிந்தார். விலங்குகளின் சுவாசத்தாலும் நுண்ணுயிர்களின் நொதியத்தாலும் கார்பனீராக்சைடு உருவாகிறது என்பதை நிரூபித்தார். ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டில் ஆங்கில நாட்டு வேதியியலான ஜோசப் பிரீட்சுலின் என்பவர் சுண்ணாம்பு கல் மற்றும் கந்தக அமிலம் மூலம் இதை செயற்கை முறையில் உருவாக்கினார். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தில் திரவ கார்பன் டை ஆக்சைடு ஓர் அழுத்த கொள்கலன் மூலம் குறைந்த வெப்பநிலையில் திடப்பொருளாக மாற்றப்பட்டது. அதுவே திடப்பனி என்று அழைக்கப்பட்டன. பௌதீக பண்புகளாக கார்பனீராக்சைடு நிறமற்ற வாயுவாகும். குறைந்த செறிவில் மணமற்றது. அதிக செறிவில் அமிலங்களுக்குரிய மணத்தை கொண்டிருக்கும். சாதாரண வெப்பநிலை அமுக்கத்திலும் கார்பனீராக்சைடு ஒன்று தசம் ஒன்பது எட்டு கிலோகிராம் அடர்த்தியை கொண்டிருக்கும். இவ்வடர்த்தியானது வளியில் அடர்த்தியின் ஒன்று தசம் ஆறு ஏழு மடங்காக காணப்படுகின்றது. திண்ம கார்பனீராக்சைடு உலர் பனிக்கட்டி என அழைப்பர். வளிமண்டல அமுக்கத்தை விட ஐந்தில் ஒரு மடங்கு அமுக்கத்திலேயே கார்பனீராக்சைடு திரவ நிலையை அவதானிக்க முடியும். சுண்ணக்கல்லை எட்நூற்று ஐம்பது பாகை செல்சியஸ் வெப்பநிலையில் சூடாக்கி நீராத சுண்ணாம்பை உற்பத்தி செய்யும் போது பக்க விளை பொருளாக கார்பனீராக்சைடு கிடைக்கின்றது. இரும்பு உற்பத்தியில் இரும்பின் ஆக்சைடுகளை கார்பன் மோனாக்சைட்டின் அல்லது கார்பனால் தாழ்த்தும் போது பக்க விளைபொருளாக கார்பனீராக்சைடு கிடைக்கிறது. ஆய்வு கூட உற்பத்திகளாக உலோக கார்பனேட்டுகளும் அநேக அமிலங்களுக்கு தாக்கமடையும் போது கார்பன் டை ஆக்சைடு வெளிவிடப்படுகிறது. தொழிற்சாலை உற்பத்தி. கார்பனீராக்சைடுகளை தனியாக உற்பத்தி செய்வதை விட பக்க விளை பொருளாக பெறுவது இலாபம் ஈட்டித் தரக்கூடியதாகும். எனவே கார்பனீராக்சைடை பக்க விளை பொருளாக தோற்றுவிக்கும் தொழிற்சாலைகளில் இது உற்பத்தி செய்யப்படும் திண்ம உலர் பனியாகவோ அல்லது அமுக்கப்பட்ட வாயுவாகவோ விற்பனை செய்யப்படுகின்றன. தீயணைக்கும் பொருளாகவும் காற்றோட்டம் பெற்ற குளிர்பானங்களும் சலவை சோடா மற்றும் ரொட்டி சோடா தயாரிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. குளிர்சாதன பெட்டிகளிலும் உலர்பனி கட்டி பயன்படுத்தப்படுகின்றன. சர்க்கரை தொழிற்சாலைகளில் நீர்ம கார்பன் டை ஆக்சைடு பயன்படுத்தப்படுகின்றன. சுற்றுச்சூழல் பாதிப்புகள். நச்சுத்தன்மை.
கார்பனீரொக்சைட்டு அதிக செறிவுக்கேற்றபடியாக உளவியல் மாற்றங்கள் காணப்படுகின்றன. பொதுவாக ஒரு சதவீதத்திற்கு குறைந்த அளவில் கார்பனீரொக்சைட்டு நச்சுத்தன்மை அற்றது. சாதாரணமாக வளியில் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் மூன்று ஆறு சதவீதம் தொடக்கம் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் மூன்று ஒன்பது சதவீதம் வரையான வேறுபடுகின்றன. ஒட்சிசன் போதிய அளவில் காணப்பட்டாலும் கார்பனீரொக்சைடு செறிவு ஏழு தொடக்கம் பத்து சதவீதம் இடையில் காணப்படுமானால் கண் பார்வை குறைதல், மயக்கத்தன்மை, தலை நோவு என்பன ஏற்பட காரணங்கள் என்கின்றனர். ஏனெனில் இரத்தத்தில் ஒக்சிசனின் இடத்தை கார்பனீரொக்சைட்டு பிடித்து கொள்வதாகும்.